நிலத்தடி நீர் சோசியர் RV Murugan பார்த்த பாயிண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டிபுரம். அடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 340 அடி போயிருக்குது. ராடு மாற்றிருக்கிறாங்க பாருங்கள், தண்ணி எப்படி வருது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இன்ச் தண்ணி வரும். இவர் நம்ம சாமுண்டிபுரம் இன்ஜினியரு அரசு, இன்ஜினியர் அரசு பார்த்து தான் கிட்டத்தட்ட ஒரு அந்த ஏரியா ஃபுல்லாக போர் ஓடிக்கிட்டு இருக்குது. RV முருகனுங்கிறது வந்து இவர் தான். தான் வீட்டுக்காரங்க. திருப்பூர் மாவட்டம். அதாவது எல்லா வண்டிட்டும் போக முடியாது, பக்கமாக ஓடிட்டு இருந்து பாயிண்ட் பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த வண்டிகிட்ட போய் வீடியோ எடுத்துக்கிடுவேன். RV Murugan water டிவைனருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா.